ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, திருவேணி சங்கமத்தில் குளித்த பலன் கிடைக்கணும்னா நம்ம என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நாளை தினம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி மாசி முதலாம் தேதி பிறக்க இருக்கிறதா. மாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளை தான் வந்து மாசி மகம் திருநாளாக வந்து கொண்டாடுவோம். இந்த நாளில் தான் சிவ வழிபாடு செய்வது, பெருமாள் வழிபாடு செய்வது என்பது, முன்னோர்கள் வழிபாடு செய்வது, புனித நீராடுவது போன்றவற்றை வந்து விசேஷமான ஒரு வழிபாட்டு முறைகளாக நமக்கு வந்து சொல்லப்பட்டுள்ளது. தற்போது பார்த்திங்கன்னா கும்பமேளாவும் நடந்து கொண்டிருக்கிறதா. பல கோடிக்கணக்கான மக்கள் வந்து திருவேணி சங்கமத்தில் புனித நீராடி தங்களுடைய பாவங்களை எல்லாம் கழித்து வருகிறார்கள். உங்களுக்கும் இந்த திருவேணி சங்கமத்தில் புனித நதியில் நீராட வேண்டும் என்ற ஆசை இருந்தால் வீட்டில் இருந்தே நீங்கள் அந்த பாக்கியத்தை வந்து பெறலாம். நாளை தினம் இந்த தீர்த்தத்தில் குளிப்பதன் மூலம் வீட்டில் இருந்தபடியே புனித தீர்த்தத்தில் வந்து நீராடுவதை பற்றிய விரிவான தகவலை பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். தற்சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அகமதாபாத்தில் வந்து கும்பமேளா நடந்து கொண்டிருக்கிறத பல செய்திகளில் நாம் பார்த்துருப்போம். கோடிக்கணக்கான மக்கள் வந்து பல ஊர்களில் இருந்தும் அந்த திருவிழாக்கு வந்து சென்று வராங்க. கங்கா, யமுனா, சரஸ்வதி மூன்று நதிகளும் வந்து சங்கமிக்கக்கூடிய இடத்திற்கு சென்று தான் புனித நீராடி முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வைபவம் தான் இந்த கும்பமேளா. நமக்கும் கும்பமேளாவிற்கும் சென்ற அந்த புனித நதியில நீராடிய பலன் நிச்சயம் கிடைக்கும். எப்படி தெரியுமா? நாளை பார்த்தீங்கன்னா மாசி மகம். நாளை காலையில் வந்து கண் விழித்து கொள்ளுங்கள். உரிய உதயத்திற்கு முன்பாகவே இந்த பரிகாரத்தை வந்து செய்வது சிறப்பு. ஒரு பெரிய ஒரு சொம்பில் வந்து வெது வெதுப்பான ஒரு சுடு தண்ணீரை எடுத்து கொள்ளுங்கள். அதில் வந்து மஞ்சள் பொடி, அருகம்புல் பொடி, கிராம்பு பொடி, ஏலங்காய், இரண்டு துளசி இலைகள், கொஞ்சம் வந்து உதிரி புஷ்பங்களையும் போட்டு இந்த தீர்த்தத்தை வந்து தயார் செய்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி வைத்துட்டு தூப தீபம் காட்டி அந்த மூன்று நதிகளையும் நாம் வந்து வணங்கணும். தீபாவளி அன்று குளிப்பதற்கு முன்பே வந்து சாமி கும்பிடுவோம் அல்லவா, அதே போல தான் இந்த வழிபாடு. வந்து ஓம் கங்கா தேவியே போற்றி போற்றி, ஓம் யமுனா தேவியே போற்றி போற்றி, ஓம் சரஸ்வதி தேவியே போற்றி போற்றி என்று மூன்று முறை சொல்லிட்டு மூன்று நதிகளின் தெய்வங்களும் வந்து உங்கள் முன்பு இருக்கும் தீர்த்தத்தில் வந்து ஐக்கியமாகி விடுவார்கள். பிறகு வந்து குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் பிரார்த்தனை செய்து கொண்டு ஒரே ஒரு நிமிடம் கண்களை மூடி கும்பமேளாவில் நடக்கும் திருவிழாவை வந்து உங்கள் மன கண்களில் வந்து காணுங்கள். நீங்களும் வந்து கும்பமேளாவுக்கு சென்றதாக வந்து மானசீகமாக வந்து கற்பனை செய்து கொண்டு இந்த தீர்த்தத்தை வந்து கொண்டு போய் குளியல் அறையில் வைத்துட்டு ஒரு சின்ன சொம்பில் வந்து இந்த தண்ணீரை எடுத்து உங்களுடைய தலையில ஊற்றி கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் வந்து இந்த தீர்த்தத்தில் வந்து நீங்களும் குளிக்கலாம். அப் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் நீங்கள் வந்து சோப்பு போட்டு ஷாம்பு போட்டு குளித்து விட்டு பூஜை அறைக்கு வந்து மீண்டும் வந்து குலதெய்வத்தையும் நமஸ்காரம் செய்து கொண்டு உங்களுடைய வேலையை வந்து துவங்கலாம். இந்த நாளை தான் வந்து நாளைய தினம் வந்து செய்தாலே போதும். நீங்கள் வந்து செய்த பாவங்கள் எல்லாம் வந்து உங்களை விட்டு விலகி வாழ்க்கையில் வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கும்பமேளாவிற்கு செல்ல முடியாதவர்கள், திருவேணி சங்கமத்தில் நீராட முடியாதவர்களுக்கும் இந்த பதிவு வந்து நிச்சயம் பயனுள்ளபடி அமைஞ்சிருக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையோடு நாளைய தினம் இந்த தீர்த்தத்தில் குளித்து உங்கள் வாழ்க்கை பயணத்தை வந்து துவங்கி பாருங்கள். நிச்சயம் வந்து தீராத கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே நீங்கி சுபகாரிய தடைகளும் விலகி நல்லதே வந்து நடக்குமன்ற தகவலுடன் வந்து இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.